அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி பாடல். ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, அம்மா ஜெய சரஸ்வதி தாயே, மூவுலகாள்பவள் நீயே, இந்த மூவுலகாள்பவள் நீயே, நற்குண திருவுருவே, நற்குண திருவுருவே. ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. கமலத்தில் நிலவு போல் அமர்ந்தவள் மங்கள வடிவினலே, முழு மங்கள வடிவினலே, அழகிய அன்னம் உன் வாகனம், அழகிய அன்னம் உன் வாகனம், ஈடில்லா எழிற்கோலம், ஈடில்லா எழிற்கோலம். ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. வீணையும் மாலையும் கரங்களில் தவழ ஏந்திடும் கலைமகளே, அம்மா ஏந்திடும் கலைமகளே. ரத்தின மகுடம் உன் சிரத்தில், ஒளி ரத்தின மகுடம் உன் சிரத்தில், முத்தாரம் கழுத்தில், முத்தாரம் கழுத்தில். ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. அன்புடன் அருளிடும் தேவினி, தஞ்சமாவாய் வந்தவர்க்கு, உன்னை தேடி வந்தவர்க்கு, மந்திரை மூலமாய் ராவணன் வதம் முடித்தாய் நீயே, வதம் முடித்தாய் நீயே. ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. ஒளிர்ந்திடும் ஞானத்தை தருள்பவள் நீயே, ஞமை ஞானத்தை தருபவள் நீயே. மோகம் பேராசை அஞ்ஞானம் தீய ஜகத்தினில் விளக்கிடுவாய், தீய ஜகத்தினில் விளக்கிடுவாய். ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. தூபமும் தீபமும் பழங்களும் படைத்தேன் ஏற்றிடுவாய் அம்மா, ஏற்றிடுவாய் அம்மா. எங்களின் அறிவு கண் திறந்து அம்மா, எங்களின் அறிவு கண் திறந்து. ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே.
அகிலத்தில் ஒளி சேர்ப்பாய் அம்மா, அகிலத்தில் ஒளி சேர்ப்பாய். சரஸ்வதி தாயுந்தன் ஆரத்தி பாடிடுவர், அனைவரும் உன் ஆரத்தி பாடிடுவர். எல்லாம் கல்வியும் நலங்களும் பெறுவர், கல்வியும் நலங்களும் பெறுவர், நல்ல கல்வியும் நலங்களும் பெறுவர். பக்தியும் கூடிடவே, நல்ல பக்தியும் கூடிடவே. ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஜெய சரஸ்வதி தாயே, ஜெய சரஸ்வதி தாயே. நன்றி, வணக்கம்.